Pebbles Tamil.
Hi குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறது வாய்ப்பாடு, அதாவது டேபிள்ஸ். 1ஆம் வாய்ப்பாட்டிலேருந்து 12ஆம் வாய்ப்பாடு வரைக்கும் நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஓர் 1 1, ஈர் 1 2, மூ 1 3, 4 1 4, ஐ 1 5, 6 1 6, 7 1 7, 8 1 8, 9 1 9, 10 1 10, 11 1 11, 12 1 12. ஓர் 1 1, ஈர் 1 2, மூ 1 3, 4 1 4, ஐ 1 5, 6 1 6, 7 1 7, 8 1 8, 9 1 9, 10 1 10, 11 1 11, 12 1 12. ஓ 2 2, ஈர் 2 4, மூ 2 6, 4 2 8, ஐ 2 10, 6 2 12, 7 2 14, 8 2 16, 9 2 18, 10 2 20, 11 2 22, 12 2 24. ஓர் 2 2, ஈர் 2 4, மூ 2 6, 4 2 8, ஐ 2 10, 6 2 12, 7 2 14, 8 2 16, 9 2 18, 10 2 20, 11 2 22, 12 2 24. ஓர் 3 3, ஈர் 3 6, மூ 3 9, 4 3 12, ஐ 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 9 3 27, 10 3 30, 11 3 33, 12 3 36. ஓர் 3 3, ஈர் 3 6, மூ 3 9, 4 3 12, ஐ 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 9 3 27, 10 3 30, 11 3 33, 12 3 36. ஓர் 4 4, ஈர் 4 8, மூ 4 12, 4 4 16, ஐ 4 20, 6 4 24, 7 4 28, 8 4 32, 9 4 36, 10 4 40, 11 4 44, 12 4 48. ஓர் 4 4, ஈர் 4 8, மூ 4 12, நா 4 16, ஐ 4 20, 6 4 24, 7 4 28, 8 4 32, 9 4 36, 10 4 40, 11 4 44, 12 4 48. ஓர் 5 5, ஈர் 5 10, மூ 5 15, 4 5 20, ஐ 5 25, 6 5 30, 7 5 35, 8 5 40, 9 5 45, 10 5 50, 11 5 55, 12 5 60. ஓர் 5 5, ஈர் 5 10, மூ 5 15, 4 5 20, ஐ 5 25, 6 5 30, 7 5 35, 8 5 40, 9 5 45, 10 5 50, 11 5 55, 12 5 60. ஓர் 6 6, ஈர் 6 12, மூ 6 18, 4 6 24, ஐ 6 30, 6 6 36, 7 6 42, 8 6 48, 9 6 54, 10 6 60, 11 6 66, 12 6 72. ஓர் 6 6, ஈர் 6 12, மூ 6 18, 4 6 24, ஐ 6 30, 6 6 36, 7 6 42, 8 6 48, 9 6 54, 10 6 60, 11 6 66, 12 6 72. ஓர் 7 7, ஈர் 7 14, மூ 7 21, 4 7 28, ஐ 7 35, 6 7 42, 7 7 49, 8 7 56, 9 7 63, 10 7 70, 11 7 77, 12 7 84. ஓர் 7 7, ஈர் 7 14, மூ 7 21, 4 7 28, ஐ 7 35, 6 7 42, 7 7 49, 8 7 56, 9 7 63, 10 7 70, 11 7 77, 12 7 84. ஓர் 8 8, ஈரெட்டு 16, மூவெட்டு 24, நாலெட்டு 32, ஐ எட்டு 40, ஆறு எட்டு 48, ஏழு எட்டு 56, எட்டு எட்டு 64, ஒம்பது எட்டு 72, பைத்தெட்டு 80, பதினோரு எட்டு 88, பன்னிரெண்டு எட்டு 96. ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு 16, மூவெட்டு 24, நாலெட்டு 32, ஐ எட்டு 40, ஆறு எட்டு 48, ஏழு எட்டு 56, எட்டு எட்டு 64, ஒம்பது எட்டு 72, பைத்தெட்டு 80, பதினோரு எட்டு 88, பன்னிரெண்டு எட்டு 96. ஓர் ஒன்பது ஒன்பது, ஈர் ஒன்பது 18, மூ ஒன்பது 27, நாலு ஒன்பது 36, ஐ ஒன்பது 45, ஆறு ஒன்பது 54, ஏழு ஒன்பது 63, எட்டு ஒன்பது 72, ஒம்பது ஒன்பது 81, பைத்தொன்பது 90, பதினொன்று ஒன்பது 99, பன்னிரெண்டு ஒன்பது 108. ஓர் ஒன்பது ஒன்பது, ஈர் ஒன்பது 18, மூ ஒன்பது 27, நாலு ஒன்பது 36, ஐ ஒன்பது 45, ஆறு ஒன்பது 54, ஏழு ஒன்பது 63, எட்டு ஒன்பது 72, ஒம்பது ஒன்பது 81, பைத்தொன்பது 90, பதினொன்று ஒன்பது 99, பன்னிரெண்டு ஒன்பது 108. ஓர் பத்து 10, ஈர் பத்து 20, மூ பத்து 30, நாலு பத்து 40, ஐ பத்து 50, ஆறு பத்து 60, ஏழு பத்து 70, எட்டு பத்து 80, ஒம்பது பத்து 90, பைத் பத்து 100, பதினோரு பத்து 110, பன்னெண்டு பத்து 120. ஓர் பத்து 10, ஈர் பத்து 20, மூ பத்து 30, நாலு பத்து 40, ஐ பத்து 50, ஆறு பத்து 60, ஏழு பத்து 70, எட்டு பத்து 80, ஒம்பது பத்து 90, பைத் பத்து 100, பதினோரு பத்து 110, பன்னெண்டு பத்து 120. ஓர் பதினொன்று 11, ஈர் பதினொன்று 22, மூ பதினொன்று 33, நா பதினொன்று 44, ஐ பதினொன்று 55, ஆறு பதினொன்று 66, ஏழு பதினொன்று 77, எட்டு பதினொன்று 88, ஒம்பது பதினொன்று 99, பைத் பதினொன்று 110, பதினொன்று பதினொன்று 121, பன்னெண்டு பதினொன்று 132. ஓர் பதினொன்று 11, ஈர் பதினொன்று 22, மூ பதினொன்று 33, நா பதினொன்று 44, ஐ பதினொன்று 55, ஆறு பதினொன்று 66, 7 11 77, 8 11 88, 9 11 99, 10 11 110, 11 11 121, 12 11 132. ஓர் 12 12, ஈர் 12 24, மூ 12 36, 4 12 48, ஐ 12 60, 6 12 72, 7 12 84, 8 12 96, 9 12 108, 10 12 120, 11 12 132, 12 12 144. ஓர் 12 12, ஈர் 12 24, மூ 12 36, 4 12 48, ஐ 12 60, 6 12 72, 7 12 84, 8 12 96, 9 12 108, 10 12 120, 11 12 132, 12 12 144.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.